மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். தம் நீதியை வெளிப்படுத்தினார். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இஸ்ரயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
இறை இயேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் தொன்னூற்றி எட்டு. இத்திருப்பாடல் ஒரு மகிழ்ச்சியின் பாடலாக இருக்கின்றது. இத்திருப்பாடலின் மூலமாக ஆண்டவருடைய மீட்பையும் அவருடைய வெற்றியையும் கொண்டாடும் விதத்திலே அதை புகழக்கூடிய ஒரு பாடலாக இத்திருப்பாடலானது இருக்கின்றது. இத்திருப்பாடல் ஒரு அரச திரு அவையின் பாடலாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இது அரசர்களுக்கு உரித்தான ஒரு பாடலாக இருப்பதை இதில் இருக்கக்கூடிய வசனங்களை நாம் வாசிக்கும் போது நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் இதிலே அரச ஆளுமையை பற்றியும் ஆண்டவருடைய அதிகாரம் எவ்வாறு இந்த படைப்புகள் அனைத்தின் மீதும் இருக்கின்றது என்பதை பற்றியும் எடுத்துரைக்கும் விதத்திலே அழகாக திருப்பாடல் ஆசிரியர் இதிலே எழுதியிருக்கின்றார் என்பதை நாம் வாசிப்பதன் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, இத்திருப்பாடலுடைய வரலாற்று பின்னணியை சற்று நாம் சிந்தித்து பார்க்க நாம் முயற்சி செய்வோம். இத்திருப்பாடலுடைய வரலாற்று பின்னணியை பார்க்கும்போது இது மற்ற திருப்பாடல்களோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. குறிப்பாக திருப்பாடலின் தொன்னூற்றி ஆறு, தொன்னூற்றி ஏழு இந்த திருப்பாடல்களோடு இது ஒரு இணைக்கப்பட்ட ஒரு திருப்பாடலாக கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடல் இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பின் அங்கு தங்களுடைய அந்த வாழ்நாட்களை பற்றி அவர்கள் நினைத்து பார்த்து கடவுளுடைய மீட்புக்காக அவர்கள் ஏங்கி தங்களுக்கு மீட்பு கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்பது சில அறிஞர்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இந்த திருப்பாடலுடைய இறையியல் பின்னணியை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். இத்திருப்பாடல் தொன்னூற்றி எட்டு கடவுளுடைய நீதியையும் மீட்பையும் எடுத்துரைக்கும் விதத்திலே இருக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் ஒன்றையை நாம் வாசித்தோம் என்றால், ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார், அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்கின்ற வார்த்தைகளை வாசிப்பதன் மூலமாக ஆண்டவர் தன்னுடைய மக்களை எவ்வாறு அவர் மீட்டெடுத்து வந்திருக்கின்றார் என்பதை மீட்பின் வரலாறை பின்னணியாக வைத்து இப்பாடல் எழுதப்பட்டு இருப்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அவர் எகிப்திலும் பாபிலோனிலும் தன்னுடைய வல்ல செயல்கள் நிகழ்த்தியதன் மூலமாக இஸ்ராயேல் மக்களுக்கு அந்த அடிமை வாழ்விலிருந்து மீட்பு கிடைத்ததை இவ்வரிகள் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த திருப்பாடலானது உலகில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைத்து அனைவரும் கடவுளிடம் திரும்பி வாருங்கள், ஆண்டவர் ஒருவரே, இஸ்ராயலின் கடவுள் ஒருவரே, யாவே கடவுள் ஒருவரே உண்மையான ஆண்டவர், அவரை அனைவரும் வந்து வணங்குங்கள், அவரை புகழுங்கள், அவரை ஆராதியுங்கள் என்கின்ற ஒரு அழைப்பை இத்திருப்பாடலானது நமக்கு விடுக்கின்றது என்பதை இறைவசனம் நான்கிலே நாம் பார்க்கலாம். அதாவது, உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள் என்பதன் மூலமாக இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இனத்தாருக்கும் ஆண்டவரை நோக்கி வரக்கூடிய அழைப்பானது திருப்பாடல் ஆசிரியர் மூலமாக அவர் எடுத்து வைக்கின்றார். குறிப்பாக இறைவசனம் மூன்றிலே நாம் வாசித்தோம் என்றால், இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்கின்ற அந்த வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்டோம் என்றால், இத்துன்ப கணங்கள் அனைத்தும் இன்னும் கொஞ்சம் நாட்கள் மட்டுமே, விரைவில் நாம் ஆண்டவருடைய மீட்பை பெறுவோம் என்பதை எகிப்திலே எவ்வாறு அந்த இஸ்ராயேல் மக்களை அந்த பாலை நிலத்திலே நாற்பது ஆண்டு காலம் பல இன்னல்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் பகலிலே மேகத்துணாயும் இரவிலே நெருப்பு துணாயும் இருந்து ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு அழைத்து வந்தாரோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்திலும் இருந்து நம்மளை பாதுகாத்து நம்மையும் அவருடைய விண்ணக வாழ்வுக்கு நம்மை அவர் அழைத்து செல்வார் என்கின்ற அந்த உறுதித்தன்மையை இத்திருப்பாடல் வரிகளானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடல் இறுதி காலகட்டத்தையும் எடுத்துரைக்கும் விதமாக இருக்கின்றது. குறிப்பாக இறைவசனம் ஒன்பதிலே நாம் வாசித்தோம் என்றால், ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள், ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார், பூ உலகை நீதியுடன் ஆண்டிடுவார், மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார் என்கின்ற இந்த வசனங்களின் மூலமாக ஆண்டவருடைய இரண்டாவது வருகையை இது எடுத்துரைக்கும் விதமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, இத்திருப்பாடலின் வரிகளின் மூலமாக இந்த உலக துன்பங்கள் அனைத்துமே வெறும் மாயை மட்டுமே, வெறும் தற்காலிகம் மட்டுமே, அது நம்மை விட்டு கடந்து போய்விடும். ஆனால் நிலையான மகிழ்ச்சியும் நிலையான அன்பும் நிலையான அமைதியும் விண்ணக வாழ்வில் இருக்கக்கூடிய நம் தந்தையிடம் மட்டுமே இருக்கின்றது. நாம் தந்தையிடம் விண்ணகத்தில் சென்று அடையும் போது, அவரை நாம் தரிசிக்கும் போது நமக்கு மகிழ்ச்சி பிறக்கும், அன்பு பிறக்கும், அமைதி பிறக்கும். அந்த முடிவில்லா அமைதியும் முடிவில்லா வாழ்வையும் நாம் சென்று அடைவோம், நாம் அதை உரிமையாக்கிக் கொள்வோம் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே இந்த திருப்பாடல் நம்முடைய நம்பிக்கையையும் நம்முடைய மகிழ்ச்சியையும் கடவுளின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த எதிர்நோக்கையும் அழகாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கடவுள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளின் மீதும் அவர் கொண்டுள்ள ஆளுமையை பற்றியும், அது மட்டுமல்லாமல் கடவுளை நாம் அர்ச்சிப்பதின் மூலமாக, அவரை புகழ்வது மூலமாக, அவரை தொழுவதின் மூலமாக, நம்முடைய வழிபாடுகள் மூலமாக நாம் கடவுளை இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக இப்பாடலானது இருக்கின்றது. இப்பாடல் நமக்கு கொடுக்கக்கூடிய மைய கருத்து ஒன்றே ஒன்றுதான். கடவுளை வெறும் புகழ்ச்சியில் மட்டும் கிடையாது, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கக்கூடிய துன்பங்களின் மூலமாகத்தான் நம்மால் கண்டு உணர முடியும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார். அதைத்தான் இஸ்ராயல்களுடைய அந்த அடிமை வாழ்வை இதிலே உதாரணமாக காட்டப்படுகின்றது.
நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களின் மூலமாக நாம் கடவுளை காண முற்படுவோம். எனவே இத்திருப்பாடலின் மூலமாக கடவுளுடைய அந்த அன்பையும் அரவணைப்பையும் நாம் உணர்ந்து கொள்வோம். அதற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மீட்பராம் கிறிஸ்து மரித்ததன் முன்னடையாளமாக எவ்வாறு செம்மறியாட்டின் இரத்தத்தின் மூலமாக நீர் இஸ்ராயேல் மக்களை மீட்டீரோ, அதே போல எங்கள் ஆண்டவரும் கிறிஸ்துவுமான இயேசு கிறிஸ்துவின் திரு ரத்தத்தின் மூலமாக எங்களை மீட்டிருக்கின்றீர். எங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தையும் மறந்து நாங்கள் விரைவில் உம்முடைய மகிழ்ச்சியையும் அன்பையும் அமைதியும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கொடைகளை தந்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவின் மூலமாக உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.